தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருஅவையானது புனித ஜோசபாத்தினுடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. யார் இந்த ஜோசபாத் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, செபம், தவம், ஒருத்தல் முயற்சிகள் தவக்காலத்தில் மட்டும்தான் கிறிஸ்தவர்களால் நடாத்தப்படுகின்றது. செபம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும், ஒருத்தல் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதற்கு மாறாக இந்த ஜோசேபாத்தினுடைய, புனித ஜோசேபாத்தினுடைய வாழ்க்கை நிலைகளை பார்க்கின்ற பொழுது, இவை தவக்காலத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய முழுமையான வாழ்க்கை முழுவதும் இது தொடர வேண்டும் என்று சொல்லி ஒரு உயிர் துடிப்புள்ளவராக இருந்தார். இவர் சிறிய வயதிலே இறைவனை நோக்கி மன்றாடுவது கூடுதலாக இருந்தது. எந்த வேளையிலும் ஆண்டவரை பார்த்து மன்றாடிக்கொண்டே இருப்பாராம். இதனால் அங்கு வாழ்ந்த குழந்தைகளுக்குள் இவர் மிகவும் ஒரு பக்தி நிறைந்த குழந்தையாக இவர் அங்கே காணப்படுகின்றார் சிறிய வயதிலே. அதே நேரத்திலே இவர் எப்பொழுதுமே தன்னுடைய சிரம் தாழ்த்தி நிலத்தோடு தன்னுடைய சிரசை வைத்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் மன்றாடுவாராம். இவர் அடிக்கடி சொல்லுவாராம், இயேசுவே தாவீதின் திருமகனே, ஏழை பாவி என் மீது இரக்கமாயிரும், ஏழை பாவி என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லுவாராம். இவர் குருவாக இருக்கின்ற பொழுது ஒப்புரவு அருட்சாதனத்தை எல்லா இடங்களுக்கும் சென்று நிறைவேற்றி வந்தாராம். எங்கெங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கெங்கெல்லாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை நிறைவேற்றி வந்து இறைவனுக்கு சாட்சி உள்ளவராக, இறைவனுக்கு எப்பொழுதுமே பிரமாணிக்கம் உள்ளவராக, இறைவனை நேசிப்பவராக, இறை ஆட்சி மலர வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு, இறை அன்பு மலர வேண்டும் என்ற உணர்வோடு தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணித்து தியாகம் செய்து இரத்தம் சிந்திய வாழ்வாக இவருடைய வாழ்வு இருக்கின்றது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே செபம், தவம், ஒருத்தல் முயற்சிகளை தவக்காலத்தில் மட்டுமல்லாமல் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து அதை கை கொண்டு வாழ இந்த புனிதரின் மூலமாக நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று 10 தொழுநோயாளர்களை குணமாக்கிய பொழுது ஒருவர் மட்டும் அந்த நன்றி சொன்னார். நன்றி சொன்னவருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை ஆண்டவர் இன்றும் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார். எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலம் அளித்தது. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது, ஆண்டவரை தேடி ஓடுகின்ற பொழுது, ஆண்டவர் எனக்கு அருள் புரிகின்றார், எனக்கு நலமளிக்கின்றார், நான் கேட்பவற்றை கொடுக்கின்றார் என்ற அசையாத நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் சென்று அருள்வளங்களை பெற்றுக்கொள்வோம். எங்களோடு வாழ்பவர்களுக்காகவும் நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக நம்பிக்கை நிறைந்த உள்ளமாக இறைவனுடைய பாதையிலே பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.